உச்சிஷ்ட மகா கணபதி ஸ்ரீ வேலப்பதேசிகிரி பெருமாள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை சிறப்புத்தன்மையில இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரம். பொதுவா இது இரண்டாவது நட்சத்திரம் மட்டும் இல்ல, இது சுக்கிரனோட நட்சத்திரம். பொதுவா இது என்ன சொல்லுவாங்க, ஆகாயத்துல பார்க்கும்போது அடுப்பு மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. பொதுவா இந்த ஜாதகத்துக்கு என்ன சொல்லுவோம்னா, இந்த நட்சத்திரம் உடையவங்க வீட்டுல கிச்சன் ரூம் எப்பவுமே பெருசா அகலமா போடணும். நிறைய உள்ள ஒர்க் இருக்கும். இந்த ஆர்ச்சு மாதிரி ஷேப்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, இந்த அமைப்பு இருக்கிறவங்க அந்த பரணி நட்சத்திர வீட்டில் இருக்கும். நிறைய வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டு நிலவுலேயே ஆர்ச்சு மாதிரி இருக்கும். இல்லை டைனிங் ரூமுக்கு எதுக்குன்னு ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு போயிட்டு வர மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ சரி, எங்கள் வீட்டில் பரணி நட்சத்திரம் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பொதுவாக இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஹோட்டல், புண்ணிய அர்ச்சனை, அன்னதானம் கொடுக்கறது இது நல்லாயிருக்கும். அதான் நான் புண்ணிய அர்ச்சனையை இந்த நட்சத்திரம் வைக்க சொன்னா, இந்த நட்சத்திரம் முத முதல்ல பால் காய்ச்சும் பொழுது நல்லா இருக்கும். இந்த பரணிங்கிறது ஒரு பால் தன்மையும் குறிக்கும். அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்கு பொதுவாக இந்த நட்சத்திரம் உடையவர்கள் ஒரு சிறப்பு தன்மைனா சமையல், சமையல் சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்க சமைச்சாலே ஒரு கை பக்குவம் இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இவங்க மேல இதாக இருக்கும். பெண்களை கவரக்கூடிய பொருட்களை சம்பந்தப்பட்டதெல்லாம் இது பண்ணலாம். இந்த பரணி நட்சத்திரக்காரங்க பணம், பணம் சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் ஆர்வம், அதாவது அதை சம்பாதிக்கக்கூடிய வழிவகைகள் அதிகமாக வருகின்ற நட்சத்திரம். அதனால தைரியமா சொல்ல முயற்சி பண்ணுங்க அப்படிம்போம். இதுல இன்னொன்னு சொல்லுவோம்னா, இது பெண்ணின் மர்ம உறுப்பு அந்த மாதிரி ஷேப்புன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா, இந்த மாதிரி நட்சத்திரத்தை கணவன் மனைவி அந்யூன்யம் குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்சத்திரம் அன்று சாந்தி முகூர்த்தம் குறிப்போம், ஒரு முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் சொல்லுவோம். அப்ப அந்யூன்யம் அதிகரிக்கும். சாந்தி முகூர்த்தம் மெயினா இந்த நட்சத்திரம், நம்ம நிறைய நட்சத்திரம் இருக்கு, அதுல இந்த நட்சத்திரம் ஒரு இதா இருக்கும். கணவன் மனைவி வசியம் அதிகரிக்க பரணி நட்சத்திரம் அன்று கணவன் பெயர், கணவன் மனைவி அவங்க நட்சத்திரத்துல அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இது பண்ணலாம். சரி, இதோட அதிபதி பார்த்தீங்கன்னா யமன் வருவார். அப்ப யமன் என்ன சொல்வாரு? ஆயுள், ஆயுள்காரங்கன்னா யாருக்காவது ஆயுள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருக்கு, வாழ்க்கையில ஒரு பயமா இருக்கு, ஒரு யம பயம் இருக்குன்னா இந்த நட்சத்திரம் அன்று யம வழிபாடு இல்லை யமன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட தோஷத்திலிருந்து விடுபடலாம், மரண பயம் விடுபடும் அப்படின்னா. இதில் பொதுவாக வீடு பரணிங்கிறது இதோட வீடு என்னன்னா செவ்வாயோட வீடு. சரி, இது செ செவ்வாய்ங்கிறது செங்கல் சிமெண்ட் இதை குறிக்கும். சுக்கிரன் நட்சத்திரம் இன்டீரியர் டெக்கரேஷன் குறிக்கும். அப்புறம் இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டதுக்கு புக் பண்ணுறதுக்கு இந்த நாளில் வச்சு பொருள் வாங்கலாமா? வீட்டில் கேஸ் ஸ்டவ் வாங்குறது, இந்த சிமினி வாங்குறது எல்லாம் வாங்கலாமா? செங்கல், செங்கல் சூளை, சிமெண்ட்டு, சிமெண்ட் சம்மந்தப்பட்டது இந்த நேரில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்று தரம் அருமையான தரமாக இருக்கும், அல்லது ரேட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரம் அன்னைக்கு இன்டீரியர் கிச்சன் கிச்சன் ஒர்க் பண்ணாலே ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமாக ஒரு இதாக வந்துடும். பரணி நட்சத்திரத்தில் தான் சனி நீச்சம் பெறுகிறது. நல்லா பார்க்கணும். சனிங்கிறது தொழிலாளர்கள், வேலையாட்கள், நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க அப்படின்னு. அது நீச்சம் சொல்லுவோம், வலிமை குறைவு. அப்போ என்ன சொல்லுவோம்னா, இந்த நட்சத்திரம் அன்று வேலையாட்களை அமர்த்தக்கூடாது.
புதுசாக ஒருத்தவங்க வேலைக்கு சேர்றாங்க. போன டைம் அஸ்வினி நட்சத்திரம் சொல்லும் போது வேலைக்கு எடுக்கிறது ப்ரொமோஷன் ஜாயின் பண்ணுற சொல்லுவோம். சனியை நீச்சம் இருக்குவாங்க. முத முதல்ல வேலைக்கு நம்ம ஒருத்தருக்கு அடிமையாக வேலைக்கு போகிறோம், போகக்கூடாது. ரெண்டாவது வேலைக்கு நம்ம போடுறதும் வேலைக்கு நம்ம போய் யாரோ எடுக்கிறதும் கூடாது. ஏன்னா அந்த நட்சத்திரம் செட் ஆகாது. சரி, அப்போ சனி நீச்சத்தை என்ன சார் பண்ணலான்னா, ஆல்ரெடி நமக்கு வேலை ஆட்கள் இருக்காங்க, அவங்க நமக்கு எகெயின்ஸ்டா இருக்காங்க, பேச்சுவார்த்தை கூப்பிடலாம். அப்போ அவங்களை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கூப்பிடலாம். நிறைய போராட்டம் நடக்குது. நிறைய ஜோதிடர்கள் பெரிய அரசு அரசாங்கம் அந்த காலத்து மன்னர்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுப்பாங்க, இந்த நட்சத்திரம் அன்று உங்க கீழே வேலை செய்பவர்களை கூப்பிட்டு வச்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்கலாம். ஏன்னா இந்த நீச்சத்தன்மை அவங்கனால ஒரு பவர்ஃபுல்லாக இயங்க முடியாது. அப்போ மற்றவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். சமமா டீல் பண்றதுக்கு இந்த நட்சத்திரம் பயன்படாது. சரி, அப்புறம் இந்த நட்சத்திரம் தாலி, திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு இது உகந்த நட்சத்திரம் அல்ல. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சுக்கிர நட்சத்திரம் சார் செவ்வாய் நட்சத்திரம் திருமணத்துக்கு கிடையாது. அதனால திருமணத்துக்கு உண்டான பரிகாரத்துக்கு வேணா உகந்தது. அதாவது அந்த அந்த ராகுகே தோஷமா இருக்கலாம், வேற கலஸ்தர தோஷமா இருக்கலாம். தோஷ நிவர்த்திக்கு நல்லா இருக்கும். மாங்கல்யம் செய்யறது, சாந்தி முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஓகே. இந்த திருமணம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வராது, வழிபட வராது இந்த அம்சத்துக்கு. இதுல இந்த நட்சத்திரத்தை இன்னும் ஆஹ் பொருளாதார ரீதியாக உயர்த்த இந்த நட்சத்திரங்களை அதிபனம் காஞ்சி, மதுரையில் இருக்கிற காஞ்சி, சாரி காஞ்சியில் இருக்கிற காமாட்சி, காஞ்சி காமாட்சி வழிபடலாம். மதுரையில் இருக்கிற மீனாட்சி வழிபடலாம். இந்த ரெண்டு தான். மதுரை மீனாட்சியும் காஞ்சி காமாட்சியும் வழிபடும் பொழுது இந்த நட்சத்திரத்துக்கு இன்னும் ஒரு உத்வேகம் இருக்கும். அப்ப இந்த நட்சத்திரக்காரங்க பொது பலன்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதை நான் தனியாக புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கேன். இப்போ அடிப்படை விஷய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இதுல ஒன்று இன்னொரு நல்லா தெரிஞ்சுக்கணும். வீட்டில் குறிப்பிட்ட என்ன இந்த பரணி சுக்கிரன், சுக்கிரன் சேர்ந்த கிரகத்துக்கு இந்த ஸ்டவ் வச்சிருக்கீங்களான்னு நான் கேட்போம். நம்ம சொல்லுவோம் பட்டர்ஃப்ளை வச்சிருக்கீங்களா, இலைக்கா வச்சிருக்கீங்களா, நம்ம சூர்யா சூரியனோட சம்மந்தப்பட்ட சூர்யா பிராண்ட் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். நிறைய அவங்க சன் பிராண்டுன்னு ஏதோ ஒன்று வச்சிருக்கேன்னாங்க. அப்போ நம்ம வீட்டில் கிச்சன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத கூட இது இதை வச்சு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னும் உங்களுக்கு சூடான பொருட்கள், அந்த பரணி நட்சத்திரம் கை வச்சா கூட கையில் அடிபடும் போகும். சூடாக பாலாக இருக்கலாம், பால் மேலே கொட்டிக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் பார்க்கும்போது வரலாம். அந்த இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரமும் இதுதான். அப்போ தொழில், இதோட கீ செயின் இந்த மாதிரி சொல்லுவோம். பரணி நட்சத்திரம் பால், பால் சம்மந்தப்பட்டது, ஒரு பசுமாடு சம்மந்தப்பட்ட கீ செயின் மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.